இது வந்து பிரான்ச், 4 பிரான்ச்சு. இவங்க வந்து யாருன்னு தெரியுமா? கங்காரு. அடி கங்காரு, சும்மா கொர்ரு கொர்ருன்னு இருந்தாடி கங்காரு, போய் சேலத்திலே விட்டு வந்துருவாடி கங்காரு, பெரிய கங்காரு. இவன் தான் எங்க அறிவு, எங்க குமரன், எங்க திருப்பூர் குமரன். பாத்தீங்களா, ஜாலியா மண்ணை பறிச்சு குழியை நோண்டி படுத்திருக்கா ஃப்ரெண்ட்ஸ். இவனு என்னதான் பண்றேன்னு எனக்கே தெரியல. ஆனா அறிவு எங்க குமரன், எங்க கொடிகாத்த குமரன் அறிவு. அப்படியே வந்தீங்கன்னா எங்க தனலட்சுமி, எங்க இன்ஜினியரிங் காலேஜ், எங்க தனலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜ் பார்த்தீங்களா? அச்சோ, இது என்னடி கண்ணெல்லாம் கூலியா இருக்கே. நேற்று ஊசி போட்டு போனாங்கல்ல, அப்புறம் ஏன் தான் உடம்பு இப்படி ஒல்லி, அது எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இவன் பார்த்தீங்களா, இவன் ஈரோடுக்காரன், நம்ம ஈரோடுலேருந்து வந்தானல அவன் தான். இவனும் அறிவு. இவன் பாய் ஃப்ரெண்ட், இவனும் ஒரு பாய், அவனும் ஒரு பாய், இவனும் ஒரு பாய். 4 பாய் தனியாக வச்சிருக்கிற காரணம் என்னன்னு தெரியுமா? கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய இருக்கனால நாங்கள் பாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தனியாக தான் வச்சுருப்போம்.